அறிவியலில் pH அளவீடு அப்படின்னா என்னென்னு இந்த கிளாஸில் டீட்டெயிலாக சொல்கிறேன். pH அளவீடு இங்கே பாருங்களேன், P வந்து ஸ்மால் லெட்டரில் இருக்கும், H வந்து கேப்ஸில் இருக்கும். இந்த pH அளவீடை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா SP சாரல்சன். முக்கியமானது. pH அளவீடை கண்டறிந்தவர் யார்? SP சாரல்சன். pH அளவீடு எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் அல்லது ஒரு கரைசல் அமிலமா அல்லது காரமா என்பதை கண்டறிய உதவுவது தான் pH அளவீடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த pH அளவீடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் அந்த அளவீடு. நல்லா பார்த்துங்க, இங்கே சென்டரில் 7 இருக்கும். அதாவது இதுதான் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா நடுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது 7, 8, 9, 10 அப்படின்னு இந்த பக்கம் பெரிய வேல்யூவாக போகும், இந்த பக்கம் 6, 5, 3, 2ன்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? இங்கே அதிகமாக போகுது இல்லையா, இதுக்கு பேர் என்னென்னா காரம் அப்படின்னு எழுதிங்க. காரங்கள் பொதுவாகவே என்ன சுவை உடையது? கசப்பு சுவை உடையது. குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க இல்லையா, அப்போது இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா அமிலம். அமிலங்கள் என்ன சுவை உடையது? புளிப்பு சுவை. இங்கிலீஷில் ஆசிட் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நடுநிலை அப்படின்னு பார்த்தோம்னா 7 தான். அதாவது நம்ம ரத்தம் இருக்கு இல்லையா, மனித ரத்தம், மனித ரத்தத்தின் pH மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. கேட்டிருக்காங்க கொஷின்லலாம். இது என்னன்னு வரும்? 7.2 to 7.4. இது அப்ராக்சிமேட்டாக தான் நான் எழுதியிருக்கேன். அப்போது நம்ம பிளட்லாம் வருது இல்லையா, நம்ம வாயில் வச்சு பார்த்தா அது எப்படி இருக்கும்? லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போது அது வந்து எதை சேர்ந்தது? காரத்தை சேர்ந்தது. எடுத்துக்காட்டுக்கு மனித ரத்தம், டூத் பேஸ்ட்டு எல்லாமே கார வகையில் வந்துடும். அப்போ அமிலத்துலலாம் எது வரும்? இந்த தக்காளி, புளிப்பு சுவை இருக்கும் இல்லையா, தக்காளி, எலுமிச்சம், இது எல்லாமே என்னது? புளிப்பு சுவையுடைய அமிலங்களில் சேர்ந்துடும். அப்போது நடுநிலை 7 வந்து எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தூய நீர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. தூய நீர்னால் அதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? மழை நீர் தான். இயற்கையாக பெய்யுது இல்லையா மழை நீர். கேட்பாங்க, மழை நீரின் pH மதிப்பு எவ்வளோன்னு கேட்பாங்க. கரெக்டாக 7. இப்போ 7.1க்கு போயிட்டால் கூட அதுதான் என்னது? காரம். 6.9 இருந்தாலும் அது என்னது? அமிலம். நல்லா தெரிஞ்சிங்க, ஒரு பொருள் அமிலமா அல்லது காரமா என்பதை கண்டறிய உதவுவது தான் pH அளவீடு. இதை கண்டறிந்தவர் SP சாரல்சன். ஓகேங்களா? இப்போ மனித ரத்தத்தோட pH மதிப்பு எழுதியிருக்கேன் இல்லையா, அதே போல் தக்காளி, அப்புறம் உமிழ்நீர், இச்சி, இது ஒவ்வொன்றுத்துக்குமே pH மதிப்பு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை ரெஃபர் பண்ணீங்க, இல்லைன்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரிங்களா? இது முக்கியமானது, தெரிஞ்சிங்க. இப்போ நம்ம எச்சி இருக்கு இல்லையா, அந்த எச்சில் ஒரு நொதி சுரக்கும். நம்ம எச்சிக்கு உமிழ்நீர்னு பேர். அதில் ஒரு நொதி சுரக்கும். அந்த நொதி பேர் என்னன்னா தெரிஞ்சிங்க, அமைலேஸ். உமிழ்நீர் சுரப்பதில் நொதி பேர் என்னது? அமைலேஸ். ஓகேங்களா? Thank you.